ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சத்யநாராயண பூஜை செஞ்சிட்ருக்கோம். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து கோயம்புத்தூர்லேருந்து சித்ரான்றவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகேங்களா? சத்யநாராயண பூஜை வந்து நாங்கள் வந்து ஒரு ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷம் செஞ்சிட்ருக்கோம். இந்த பூஜை வந்து எப்படி சொல்கிறதுனா, சத்தியமாக எது கேட்டாலும் கொடுப்பார் சத்யநாராயணர் அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு இந்த பூஜையை பற்றி தெரியுது. ஆனால் நான் ஆரம்பிக்கும் போது வந்து அந்த அளவுக்கு இந்த யூடியூப்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாமி தான் வந்து இந்த பூஜையை பற்றி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லும்போது கேட்டு நானுமே அதேமாரி செஞ்சுட்டேன், செஞ்சுக்கிட்டும் இருக்கேன். இந்த பூஜை வந்து எப்படி இருக்கும்னா, காலையிலேருந்தே இந்த பூஜை வந்து நம்ம வீட்டில் ஸ்டார்ட் ஆகிடும். காலையில் வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி, அதுக்கப்புறம் வந்து பூஜை பாத்திரம் விளக்கி அந்த பூஜை பாத்திரத்துக்கெலாம் பொட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் படம்லாம் எடுத்து தொடச்சி படத்துக்கும் பொட்டு வச்சு பூஜை ரூமை டீப் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணி போல் நான் வந்து பிரசாதங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். அதாவது நான் மொத்தம் ஏழு வகையான பிரசாதங்கள் செய்வேன். இந்த பூஜையோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த அளவுக்கு நம்ம வந்து பெருமாளுக்கு நம்ம கையால் பிரசாதங்கள் நிறைய செய்யலாம். சத்யநாராயண பூஜைனாவே வந்து பிரசாதங்கள் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த பூஜை வந்து கண்டிப்பாக இந்த இப்போ இவங்க கேட்டாங்க இல்லையா, எப்படி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு, அதுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் நமக்கு வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த பூஜை கேட்குறதே ஒரு பெரிய வரம் தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பூஜையில் வந்து ஒரு கதை ஒன்று படிப்பாங்க. அதாவது அந்த புக்கு வந்து நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சத்யநாராயண பூஜை கதை புக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பூஜை பாத்திரம் இல்லை பூஜை பொருள்லாம் விற்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் படித்து பாருங்கள். அதில் வந்து அவ்வளோ நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் வந்து அந்த கதையில் இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து அந்த கதையை படிக்க படிக்க நமக்கு நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும். அதுதான் இந்த பூஜையோட மிகப்பெரிய கருத்துனே சொல்லலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏழு வகையான பிரசாதங்கள் செய்யணும். பூரி, பொங்கல், வடை, சுண்டல், அதுக்கப்புறம் தேங்காய் சாதம், கேசரி, அதுக்கப்புறம் பாயாசம். மொத்தம் ஏழு வகையான பிரசாதங்கள் எங்கள் வீட்டு பூஜையில் இருக்கும். இது வந்து நாங்கள் தொடர்ந்து மாதம் மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து சத்யநாராயணுக்கு இந்த மாதிரி படையல் போட்டு பூஜை செய்வோம். பூஜை செஞ்சுட்டு எங்கள் கையால் நாங்கள் நாலு பேருமே வந்து சத்யநாராயணருக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா மாவிளக்கு, அது எதுக்குன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த எந்த பூஜை செஞ்சாலும் நம்ம குலதெய்வத்துக்கு வந்து முதல்ல ஒரு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த நம்ம செய்ய போகிற பூஜையை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து குலதெய்வத்துக்கு மாவிளக்கு நான் போட்டுருவேன். மாவிளக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்துக்கு போட்டோம்னாக்கா அவங்கள மாதிரி கொடுக்குற தெய்வம் இல்லைன்னு நான் சொல்லுவேன் இல்லையா, எல்லா பூஜையிலையும் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் குலதெய்வத்துக்கு ஒரு மாவிளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் சத்யநாராயணருக்கு ஏழு வகையான பிரசாதங்கள் செஞ்சு இந்த மாதிரி நாங்கள் வந்து பூ துளசி இதெல்லாம் வச்சு சத்யநாராயணருக்கு நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து மொத்தம் நாலு நிமிஷம் தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் இவ்வளோ தான் சிஸ்டர் சொல்ல முடியும். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் அடுத்தடுத்து வர வீடியோவில் கேட்டிங்கன்னா நான் இன்னும் டீப்பாக ஃபுல்லாக நான் சொல்கிறேன் இந்த பூஜை பற்றி. ஆனால் உண்மையிலே என்னை வந்து எல்லா வகையிலையும் இந்த பூஜை வந்து நல்லா உயர்த்தியிருக்கு. இனி ஒரு காலங்களில் எங்கள் வீட்டில் இந்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு மற்றபடி இன்னும் டீட்டெயிலாக வேணால் அடுத்தடுத்த வீடியோவில் கேளுங்க, நான் சொல்கிறேன் சிஸ்டர். ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye, thank you.